சிங்கப்பூரில் புகைப்பிடிப்பதை கட்டுப்படுத்தணுன்றதுக்காக புகை புகையிலை பொருட்கள் மீது க மிக கடுமையான வ வரிகள் விதிக்கப்பட்டிருக்கும். அதாவது ஒரு பாக்கெட் சிகரெட் அப்படிங்கிறது ஐநூறுரூபா ஆயிரம் ரூபாய்க்கு இருக்கும். அப்போ அவ்வளோ கொடுத்து ஒருத்தன் வாங்குறதா அப்படின்னு யோசிச்சுட்டு வாங்க மாட்டான். ஆனால் அதுக்காக நீங்கள் இங்கேருந்து சிகரெட்டை கொண்டு போக முடியுமா? கொண்டு போக அலோவ் பண்ண மாட்டாங்க. ஒரு சிலர் போயிட்டு கே கேட்கலாம், இல்லைங்க இது வந்து என்னோடய ஃபேவரட் பிராண்டு, இதை தான் நான் யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு போய் அங்கே நீங்கள் வம்பு பண்ணிங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, அதே வரியை இங்கே கட்டிட்டு போன்றுவாங்க. சரி எடுத்துகிட்டு போ, எத்தனை பேக்கெட் வச்சுருக்கியா, ஒவ்வொரு பேக்கெட்டுக்கும் இவ்வளோ வரி, ஒரு பத்தாயிரரூபா பத்து பேக்கெட் வச்சுருக்கியா பத்தாயிரரூபா வரியை கட்டிட்டு உள்ளே கொண்டு போ அப்படின்னு சொல்லிடுவாங்க. இல்லைன்னா தூக்கி தூர போடுவாங்க. ஸோ அந்த நாட்டு சட்டத்திட்டங்களை கட் கடைபிடிக்கணும்னு சொல்கிறதுல தப்பு கிடையாது. ஆனால் அந்த நாட்டு குடிமக்களுக்கு இருக்கக்கூடிய அடிப்படை உரிமைகள் கூட இந்த புலம்பெயர்ந்து வரக்கூடிய தொழிலாளர்களுக்கு கிடையாதுன்னு சொன்னால் அது எப்படி சரியாக வரும்? அது தவறு. இப்போது நம்ம வந்து இங்கே தமிழ்நாட்டுக்கு புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் வட வடநாட்டிலேருந்துலாம் வராங்க. நீ வடநாட்டிலேருந்து வந்திருக்கிற, உனக்கு தமிழர் தமிழர்களுக்கு இருக்க உரிமையெல்லாம் உனக்கு கொடுக்க முடியாதுன்னு சொல்ல முடியாதுல்ல. வாக்குரிமையை மட்டும் வேணால் கொடுக்க முடியாது, பர்மனெண்ட்டாக அவங்க இங்கேயே குடியேறாக இருந்தால் ஒழிய. மற்றபடி எல்லாத்தையும் மற்ற உரிமைகள் கொடுத்து தான் ஆகணும். அது போலத்தான் சவுதி அரேபியாவிலும் அந்த தொழிலாளர்களுக்கு கொடுத்துருக்கணும். இவ்வளோ நாள் மறுக்கப்பட்டது. கடைசியாக